அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to the Mohammed Akil channel. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பாடியில் இருக்க லெஜண்ட் சரவணா ஸ்டோரில் 100 ரூபாய் ஐட்டம்ஸ் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே 100 ருபீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நிறையாலாம் இருக்காது, கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குமே. இப்போ 100 ருபீஸ்க்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு நான் வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அவங்க நேம் கனகா தீபா. ஸோ இப்போது padi சரவணா ஸ்டோரில் இந்த மாதிரி 100 ரூபாய் ஐட்டம்ஸ் இருக்குமான்னு. ஸோ இருக்குது, பட் ஆனால் கொஞ்சம் கலெக்ஷன் தான் இருக்கும். ஸோ இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற இந்த பீங்கான் ஜாடி பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். பட் வந்துட்டு இதில் வந்து ஒரு ஆஃப் கேஜி அந்த அளவுக்கு தான் பிடிக்கும். பீங்கான் ஜாடியிலே ரெண்டு டைப் ஆஃப் அவங்க வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் தட்டு, ஒரு சின்ன தட்டு, ஒரு ஸ்போக் ஸ்பூன் மாதிரி ஒரு ஸ்பூனு. ஸோ அது வந்து பிளாஸ்டிக் தான். ஸோ இந்த வாட்டர் பாட்டில் பார்த்திங்கன்னா 3 வாட்டர் பாட்டில், 4 வாட்டர் பாட்டில் சேர்ந்து 100 ருபீஸ் அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதில் நிறைய கலர் வெரைட்டிஸும் இருந்தது. 3 செட், 4 செட் அந்த மாதிரி அவங்க சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் ஆயில் can, அதுக்கப்புறம் அது வந்து ஸ்லைசர், இதுவும் காம்போவாக 100 ருபீஸ். ஸோ இது பார்த்திங்கன்னா 2 செட் ஆஃப் வந்து பாக்ஸ் மாதிரி. ஸோ இதுவும் 100 ருபீஸ் தான். இது பார்த்திங்கன்னா சாஸ் பேன் இல்லை மில்க் பேன்ஸ் எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக் இல்லை, எனாமல் கடாய் தான். ஸோ இதில் வந்துட்டு கடாயும் இருக்குது, பால் காசுற மாதிரி பாத்திரமும் இருக்குது. இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம டைனிங் டேபிள் மேலே ஆர்கனைசேஷன் பண்ணி வைக்கலாம். ஸோ உப்பு, ஊறுகாய் அந்த மாதிரி போட்டு பார்க்கவும் நீட்டாக இருக்கும். அதுலேயே 2 டைப் ஆஃப் கலர் வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா பீங்காஞ்சாடியில் இன்னொரு ஒரு கலெக்ஷன்ஸ், நல்ல ஒரு வெயிட்டான குவாலிட்டியில் இருந்தது. ஆனால் இது ஆஃப் கேஜி வரைக்கும் தான் பிடிக்கும். ஸோ முதல் காமிச்ச பீங்காஞ்சாடி நீங்கள் அதில் கல் உப்பு போட்டுக்கலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் சால்ட் உப்பு போட்டு வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா இன்னொரு type of water bottle. So இது வந்து ஸ்டீலில் இருந்தது, நல்ல ஒரு வெயிட்டாகவே இருந்தது. ஸோ இப்போ வெயில் டைம், ஸ்கூல் திறக்கிற டைம்னால நம்மளுக்கு வாட்டர் பாட்டில்லாம் கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ இவங்க 2 பாட்டில் 3 பாட்டில் சேர்ந்தே 100 ருபீஸ் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பீங்கான் டீ கப். ஸோ ஒரே மாதிரி மாடல் இல்லாமல் நிறைய கலர் டைப் ஆஃப் நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் இருந்தது. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இது நம்ம வெட்டிங்க்கு இல்லை ஹவுஸ் வார்மிங் கூட கண்டிப்பாக நம்ம கிஃப்டாக கொடுக்கலாம்.
இது கண்டிப்பாக நல்ல வர்த்தபிள் ப்ராடக்ட் தான். ஸோ இங்கே இருக்கிற 100 ரூபாய் கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே வர்த்துன்னு சொல்ல முடியாது. சில ப்ராடக்ட்லாம் நல்ல வர்த்து தான். ஸோ இந்த பேஸ்கெட் பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரம் வாஷ் பண்ணி போடுற பேஸ்கெட். ஸோ இதில் நிறைய கலர் இருந்தது. இது பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் பேஸ்கெட் இல்லைனா வெஜிடபிள் பேஸ்கெட் தான். இது அந்தளவுக்கு குவாலிட்டி இல்லை, நான் கொஞ்சம் லைட் வெயிட்டாக தான் இருந்தது. ஸோ இது குழந்தைங்க யூஸ் பண்ணுற தண்ணி பாட்டில். ஸோ நான் சொன்ன மாதிரி தான் இங்கே 100 ரூபாய்க்கு இந்த பொருள் வர்த்து தான், நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஏன்னா சில பொருள்லாம் 100 ரூபாய்க்கு வர்த்துன்னு சொல்ல முடியாது, 100 ரூபாயோட கம்மியாக தான் இருக்கும். ஸோ சில பொருள்லாம் 100 ரூபாய்க்கு மேலே விலை அதிகமாக இருக்கிற பொருள்லாம் இங்கே வர்த்தபிள் தான் நான் சொல்ல முடியும். நிறைய ஐட்டம் வந்து அவங்க காம்போவாக சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் எது வர்த்து இருக்குன்னு பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எல்லா ப்ராடக்ட்டுமே நல்ல ஒரு குவாலிட்டியில் தான் இருந்தது, எதுவுமே டேமேஜுன்னு சொல்ல முடியாது. Legend Saravana Store எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாடியில் இருக்கிற பிரிட்ஜு ஏறி இறங்குனதுமே லெஃப்ட் சைட்லேயே இந்த Legend Saravana Store இருக்குது. ஸோ இப்போது இந்த பீஜியான் இது நம்ம காமிக்கிறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியில் இருந்தது. இதெல்லாம் 100 ருபீஸ்க்கு தாராளமாக நம்ம வாங்கலாம். ஸோ வந்து padi Legend Saravana ஸ்டோரில் இருக்குது. ஸோ வந்து 8th ஃப்ளோரில் இருக்குது. ஸோ நம்ம பில் போடுறோம் செக்ஷனில் இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன வீடியோவாக தான் இருக்கும். ஏன்னா அங்கே 100 ருபீஸ் கலெக்ஷன் கம்மியாக தான் இருந்தது. ஸோ இருந்த 100 ருபீஸ் கலெக்ஷன் மட்டும்தான் நான் வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். இங்கே அவங்க நிறைய காம்போ செட் தான் வச்சுருப்பாங்க. சிங்கிள் பீஸ் செட்டே கம்மியாக தான் இருக்கும். ஸோ நிறைய காம்போ இருக்குது இங்கே. நீங்கள் சரவணா ஸ்டோர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த 8th ஃப்ளோரை நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே ஸ்டாக் கம்மியாக இருந்தாலும் அவங்க நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.